Hello friends, welcome to Samayal Food Court.
Hi friends, வணக்கம் and welcome back to our channel Samayal Food Court. இன்றைக்கி நம்ம samayal food court சேனலில் நம்ம ஒரு ஹெல்த்தியான recipe தான் பார்க்க போகிறோம். mulangi Keerai யில் செய்யக்கூடிய poriyal. இந்த mulangi Keerai வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த கோல்டு கிளைமேட்டில் மட்டும்தான் உங்களுக்கு இந்த முள்ளங்கியில் இந்த கீரையோடு உங்களுக்கு கிடைக்கும். கண்டிப்பாக கிடைச்சிதுன்னா இந்த ஹெல்த்தியான பொரியலை செய்ய மறந்துடாதீங்க. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. mulangi Keerai நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இது போல் சாப் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு பெரிய வெங்காயம், 4 பல்லு பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் எடுத்திருக்கேன். அடுத்து ஒரு பேனில் ஆயில் ஹீட்டான பிறகு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம் சேர்த்துக்கலாம். அடுத்து கொஞ்சமாக கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நம்ம எடுத்து வெங்காயம், காஞ்ச மிளகாய், தட்டி வச்ச பூண்டு சேர்த்துக்கலாம். நல்லா லைட்டாக வதங்கினதுக்கு அப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி கீரையை வந்து இதில் ஆட் பண்ணிக்கோங்க. முள்ளங்கி கீரையில் நார்சத்து, calcium, phosphorus, vitamin A, B, C போன்ற ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கிறது. அது மட்டும் இல்லை, முள்ளங்கியில் இருக்கக்கூடிய சத்துக்களை விட 6 மடங்கு வந்து முள்ளங்கி கீரையில் அதிகமாக வைட்டமின் சி வந்து இருக்குது. லைட்டாக இது போல் வதக்கி எடுத்ததுக்கு அப்புறம் 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், அரை டேபிள் ஸ்பூன் வந்து குழம்பு மிளகாய்த்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். கல்லுப்பு சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை வந்து க்ளோஸ் பண்ணி ஒரு 5 நிமிஷம் மட்டும் வேக விடுங்க. இந்த கீரை வந்து சீக்கிரமாக வெந்துடும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கோங்க. நிறைய தண்ணி சேர்த்துடக்கூடாது. 5 நிமிஷம் மட்டும் வச்சு எடுத்துடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கீரை வந்து சூப்பராக வெந்துடும். கீரை எப்படி வெந்தது கண்டுபிடிக்கணும்னா இந்த தண்டு பகுதி நீங்கள் நசுக்கி பார்த்தீங்கன்னா நல்லா இது போல் வந்து உங்களுக்கு வெந்து வந்துடும். அது மட்டும் இல்லை, இதில் இருக்க தண்ணி எல்லாம் உங்களுக்கு நல்லா சுண்டிடும். கீரையும் சூப்பராக வெந்துடும். அதுக்கு அடுத்தது கொஞ்சமாக இதில் துருவின தேங்காய் சேர்த்துட்டு நல்லா இது போல் மிக்ஸ் பண்ணி விட்டுடுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். டேஸ்டியான ஹெல்த்தியான mulangi Keerai poriyal ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த ஹெல்த்தியான mulangi Keerai poriyal உங்களுக்கும் பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு கூடவே நம்ம சேனலை புதுசாக பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.
உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you, bye.